இன்னைக்கு வந்து நாங்க வந்து இந்த மாதிரி ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து
ஸ்கூல் போல.
இன்னைக்கு வந்து ஸ்கூலுக்கு போறோம். ஆனா 12:30 தான் நாங்கள், 1 o'clock தான் நாங்கள் ஸ்கூலுக்கு போவோம்.
போகுவோமா?
போவோம்.
ம்.
1:30. சி எப்பயும் 1:30க்கு, 1 o'clock தான் நாங்கள் ஸ்கூலுக்கு போவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா
<laughs> இப்போ என்ன ஃபிங்கர் பிரிண்ட் வச்சிருக்கீங்களா?
என்ன, ஆமா,
எங்க காட்டுங்க.
நல்லாவே இல்லை.
ம். இன்னைக்கு என்ன எக்ஸாம் உங்களுக்கு?
இன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து
எல்எஸ்ஜிக்கு ஆர்ட் இருக்கிறேன்.
எல்எஸ்ஜிகே ஆர்ட். எனக்கு ஆர்ட், அவளுக்கு கிராஃப்ட்.
ஆர்ட். ம். சரி, எல்எஸ்ஜிக்கெல்லாம் படிச்சிட்டிங்களா? நெக்ஸ்ட் வேற?
என்ன, நீங்க கொஸ்டின் கேளுங்க, நான் ஆன்சர் பண்றேன்.
லைவ்ல வந்து ஒருத்தவங்க இருக்காங்க, யாருன்னு தெரியல. ஹைன்னு போட்டிங்கன்னா அவங்க நேம் போட்டிங்கன்னா தெரியும்.
உங்க பேர் நாங்க சொல்லுவோம். ஹாய், உங்க பேர், உங்களோட பேர் சொல்லுங்க, நாங்க சொல்றோம்.
ஓ, அவங்க பேர் சொன்னீங்கன்னா நீங்கள் ஹாய்ன்னு சொல்லி பேர் சொல்லுவீங்களா? சரி சரி. ஏன் 4 பேர் வந்துட்டாங்க லைவ்ல.
பேர் சொல்ல சொல்லுங்க.
சரவண பாண்டி ஹாய் சொல்லியிருக்காங்க.
சரவண பாண்டி ஹாய்.
அதாவது ஐடி நேம் வந்து சரவண பாண்டி.
ஐடி நேம் தான் வந்து நான் வந்து சொல்ல முடியும். இல்லைன்னா நீங்க டைப் பண்ணி உங்க நேம் இருந்துச்சுன்னா டைப் பண்ணி அனுப்புங்க.
அவங்களுக்கு நேம் இருக்கு. அப்புறம் நேம் இருந்துச்சுன்னா
இல்ல, சரவண பாண்டி தான் உங்க நேமாவே இருக்கலாம்.
நீங்கள் கேர்ள்ஸு லேடிஸ் அந்த மாதிரிக்கு இருந்தா அப்படிதானே? சரி, லைவ்ல இப்போ 16 பேர் இருக்காங்க.
வாவ், ஃபர்ஸ்ட் 1 4 16.
ஆமாம்.
எல்லாருமே லைக் போடுங்க.
ம்.
பேர் சொன்னீங்கன்னா நான் சொல்றேன்.
அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கேளு.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ம். இன்னைக்கு உமன்ஸ் டேன்றனால இப்போ லைவ்ல இருக்க எத்தனை பேர் வந்து உமன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹார்ட் போட்டிங்கன்னா அவங்கள நம்ம வந்து உமன்ஸ்னு எடுத்துக்கலாம். என்னாச்சு? ஒரே லுக் 27 மெம்பர்ஸ் வந்துட்டாங்க.
Wow, nice. 27. Okay.
ம். அப்புறம் கேளு, உன்னோட வீடியோஸ்லாம் பிடிக்குதா? எப்படி இருக்கு? எந்த மாதிரி?
என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து ஹார்ட் போடுங்க. ஹார்ட் ரெட்டு ரெட்டு.
ஓ, ரெட்டு தான் வேணுமா அச்சியாக்கு? ரெட்டு தான் பிடிக்குமா?
ப்ளூ கலர் ஹார்ட் போட்டா பிடிக்காதுன்னு அர்த்தம்.
ஆ.
அப்புறம் நிறைய பேர் அதை போட்டாங்க, என்ன பண்ணுவேன்? இல்ல இல்ல, நீங்க ரெட் கலர்.
இல்லை, ரெட் கலர் ஹார்ட் தான் போடுறாங்க.
யாரு?
ம். ஹார்ட் போடுறது யாருன்னு தெரியல. ம். வேற?
வேற என்ன? அக்ஷயோட டான்ஸ் வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து என்ன போட சொல்லலாம்? என்ன என்ன லாங்குவேஜ்?
இல்லை, உன்னோட வீடியோ யாரோட வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கேளு.
என்னோட வீடியோ பிடிச்சிருக்கா, அக்ஷயாவோட பிடிச்சிருக்கா? என்னோட வீடியோனா ஹார்ட், அக்ஷயாவோட வீடியோனா இமோஜி.
ஆ.
பார்க்கலாம்.
அச்சா என்ன அமைதியா இருக்கே.
அம்மா, என்ன ஆகுது?
ஏ, உன்னை எல்லாரும் நல்ல பிள்ளைன்னு சொல்றாங்க அச்சா.
நான் நல்ல பிள்ளை தானே.
ஆனா உருட்டு உருட்டு உருட்டு, எல்லாமே உருட்டு. தயவு செஞ்சு நம்பிடாதீங்க. ஒன்னா நம்பர் உருட்டு. வீட்டுல வந்து ஒரு நாள் நீங்க இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஃபேஷன்.
ம்.
வாங்க வீட்டுக்கு.
என்ன வாங்க? 52 பேர் லைவ்ல இருக்காங்க.
சூப்பர். இல்ல அப்படியே லைக் போடுங்க. நாங்க உங்க கூட ஜாலி.
கமெண்ட் போடுங்க. ஹாய் சொல்லுங்க. ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க. நான் சொன்னது இன்னும் நீங்க எதுவுமே பண்ணல.
ம்.
என்னைய பிடிக்குமா, அக்ஷயா பிடிக்குமா?
சரவண பாண்டியன்ற ஐடியில இருந்து மட்டும் ஒரு ஹாய் வந்திருக்கு.
ஹாய், ஒரே ஒரு ஹாய்.
52 பேர் இருக்கீங்க.
52 பேர்ல ஒரே ஒரு ஹாய் தான் வந்து. சூப்பர். ஓகே,
அக்ஷயா ஏதோ சொல்லுது. 68 பேர் இருக்காங்க. சரி பேசுங்க. இப்ப 68 பேர் இருக்காங்க, பேசுங்க.
ஒரு ஒரு நியூஸ் நீங்க பாத்தீங்களான்னு தெரியல.
இல்ல இல்ல, இப்ப எல்லாருமே பார்த்துருப்பாங்க கண்டிப்பா.
பாண்டிச்சேரியில வந்து ஒரு 9 வயசு பொண்ணை வந்து கஞ்சா போட்டுட்டு அந்த பொண்ணை வந்து கொன்னுட்டாங்க. அண்ணன் அது சித்தப்பா பையனோ பெரியப்பா பையனோ என்னன்னு தெரியல, கொன்னுட்டாங்க.
சித்தப்பா பையனும்.
சட்டம் என்ன பண்ணுதுன்னு தெரியல. ஏன்னா அவங்களே 3 நாளா தேடிட்டு இருந்திருக்காங்க.
அவங்க வந்து 3 நாளா தேடி இருக்காங்க.
அவங்களே பயப்படாம வெட்டி போட்டு போயிட்டாங்க. சட்டம் என்ன பண்ணுதுன்னு தெரியல. ஏன்னா அவங்களே பயப்படல, தப்பு செஞ்ச அவங்களே பயப்படல, தப்பு செஞ்சவங்களும் பிடிக்கிறதுக்கு நம்ம ஏன் பயப்படணும்?
ம். அதாவது நீங்க கேட்கறது புரியுது. என்னன்னா, அந்த பொண்ணு எந்த தப்புமே அறியாதது. ஒரு 9 வயசு பொண்ணுக்கு வந்து எதுவுமே தெரியாது. அப்படித்தானே? ஸ்கூலுக்கு போக, வர, சாப்பிட, பிள்ளைங்களோட விளையாட இது மட்டும் தான் தெரியும். அந்த பிள்ளைய வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாம தைரியமா 3 நாளா ஒளிச்சு வச்சு, பிளேடால கீறி, கை கால்லாம் தனித்தனியா வெட்டி, கட்டி இந்த மாரி போடும்போது, அவங்களே வந்து தைரியமா பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது சட்டம் ஏன் வந்து தயங்குது இன்னும்? அதாவது தண்டனைகள் வந்து கடுமையா குடுத்தோம் அப்படின்னா, கண்டிப்பா இதுக்கு வந்து ஒரு நல்ல பலன் தீர்ப்பு வந்து கிடைக்கும்.
தீர்ப்பு கிடைக்கும்.
இவங்க வந்து இன்னுமே வந்து கொஞ்சம் தண்டனை, அதாவது இத்தன வருஷத்துக்கு வந்து சிறைக்குள்ள போடுறது, அது போக இந்த இரட்டை தண்டனை, இந்த மாரி ஒரு பணம் கட்டுறது, இந்த மாரியே போட்டிருந்தாங்கன்னா வந்து, அப்ப அந்த அவன தான் விட்டுட்டாங்கல்ல, ஏற்கனவே தப்பு பண்ணவன அப்படின்றதுனால அடுத்தடுத்து.
அடுத்தடுத்து வந்து தொடர்ந்து வந்து தப்பு நடந்துகிட்டே தான் இருக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு நியூஸ் ஆல இப்ப நிறைய நியூஸஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு வாட்ஸ்அப்ல நம்ம எப்படி சொல்றது, அத்தை எல்லாரும் வெளியே போகாதீங்க, இப்போ கடத்திட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்ல நிறைய வீடியோஸும் அனுப்பிச்சு விடுறாங்க.
ம்.
அது ரியலா என்னன்னு ஃபேக்கான்னு தெரியல. ஏன்னா வந்து பாக்குறதுக்கு ரியலாவும் இருக்கு. அப்படியே கண்ணுல தண்ணி வந்துரும் போல. அந்த வீடியோவை பாக்குறதுக்கே வாமிட் வர மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு அவங்க பண்றாங்க.
பண்றாங்க. அது போக அந்த குழந்தைங்க ஒரு கமெண்ட் வந்து வந்திருக்குப்பா. பொள்ளாச்சி தர்மா. பாப்பாஸ் 2 பேருக்கும் வணக்கம்.
வணக்கம் ஆண்டி.
வணக்கம்.
உங்கள் இருவருக்கும் ஸ்கூல் லீவ் விட்டாச்சா?
லீவ் இல்லை ஆண்டி. 1 o'clock தான் வந்து ஸ்கூலே ஓப்பன் பண்ணுவாங்க. 11th 12th exam எழுதுறதுனால.
எங்க இருந்து பாப்பா இருவரும் பேசுறீங்க? உங்களுடன் பேசும் சகோதரிக்கும் வணக்கம். வணக்கம். கண்டிப்பா.
எங்க அம்மா தான் ஆண்டி.
உங்களுக்கும். உங்களோட பேர் தெரிஞ்சுக்கலாமா சிஸ்டர்?
இந்த தாமரை செல்வி எங்க அம்மாவோட பேர்.
நான் அவங்களோட பேர் கேட்கிறேன். ம்.
நீங்க கமெண்ட் வாசிக்கிறீங்கன்னு நினைச்சேன்.
ஸோ அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அந்த தண்டனை வந்து கடுமையா இருக்கணும். அடுத்து தப்பு பண்றவன் வந்து யோசிக்கணும். பண்ணலாமா அப்படின்னு. இவங்க குடுக்குற தண்டனை வந்து அடுத்தடுத்து நெறைய பேர வந்து தப்பு பண்ண தூண்டுற மாதிரி தான் இருக்கே தவிர, ஒரு இது இல்ல. நம்ம வந்து பொம்பள பிள்ளைகள ரொம்ப தைரியமா வளர்க்கணும். நீ நல்லா இதா தைரியமா இரு. எங்கே போனாலும் வந்து தயங்கக்கூடாது. யார்ட்டயும் பேசுறதுக்கு பயப்படக்கூடாது அப்படின்னு போல்டா வளர்க்கணும்னு சொல்லி நம்ம வந்து தைரியத்த சொல்லிக் குடுத்துக்கிட்டு இருக்கோம். பட் இப்ப அதே வாயில வேணாம் இனிமே நீ கடைக்கு கூட வெளியில போகாத பாப்பா. அங்கே போகாத, இங்கே நிக்காத, யார்ட்டயும் பேசாத அப்படின்னு பயமுறுத்துற ஒரு சூழ்நிலையில நம்ம இருக்கோன்றபோது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆ தர்மா பொள்ளாச்சியாம்ப்பா அவங்க.
பேரேவா?
ம். தர்மா.
தர்மா. ஹாய் ஆண்டி.
அ ஆன்ட்டியா? தர்மானா ஜென்ஸா? அண்ணா.
ஜென்ஸா கேளுங்க, ஜென்ஸா லேடியா
ஆமா. தர்மானா அண்ணா தான்.
கேளுங்கம்மா.
ம். சொல்லுவாங்க.
அண்ணனா பொண்ணா?
அப்படின்னு சொல்லிட்டு, நம்மளே வந்து பயமுறுத்துற மாதிரி இருக்கு. ஸோ, அதனால வந்து ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஒரு 9 வயசு பாப்பான்னும்போது அதுக்கு என்ன தெரியும்? எதுவுமே தெரியாது. அப்ப எவ்ளோ ஒரு கொடூரமான அரக்கன்களா இருக்கானுங்கன்னு பாருங்க. 5, 6 பேரு ஒரு 9 வயசு பாப்பான்னும்போது அத
அந்த ஒருத்தவனுக்கு கூட தெரியல, சரி குழந்தை விட்டுடலாம் அப்படின்னு ஒருத்தவனுக்கு கூட தெரியல. அந்த அளவு புத்தி கூட இல்லாம அந்த கஞ்சா எந்த அளவு வந்து அவங்க எப்படி கன்வெர்ட் பண்ணிருக்குன்னு பாருங்க. அதுவும் அண்ணன்ற போது ரொம்ப கஷ்டமானதுதான்.
பாரதி கவிதைகள் படிக்கணும் பெண்கள். பாரதி கவிதைகள் படிக்க சொல்றாங்க.
ஓகே ஆண்டி, படிக்கிறேன்.
ம். அந்த மாரி இருக்கு. அது ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. நேத்தே வந்து பேசணும்னு சொல்லிட்டு
நேத்து பேசணும்னு நினைச்சோம். வீட்டுல வந்து மேல வந்து ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருந்தனால சவுண்ட் இருந்தனால வீடியோ உங்களுக்கு கிளியரா இருக்காது. இப்பவே கொஞ்ச நேரம் கழிச்சு வந்துருவாங்க. அதனாலதான் டக்குன்னு லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் போட்டிருக்கோம்.
நீங்க எந்த கிளாஸ்ன்னு கேட்குறாங்க.
நான் 7th, பாப்பா 5th.
ம். ஸோ வேற என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? சோ சரி இந்த மாரி
இந்த டாபிக் தான் இப்ப வந்து ரொம்ப வாட்ஸ்அப், யூடியூப் எது திறந்தாலும் உடனே ஃபர்ஸ்ட் இந்த நிக்கிறது இந்த டாபிக் தான்.
சரி இப்ப இதுக்கு வந்து ஃபைனலா என்ன ஒரு சொல்யூஷன் எடுத்தா நல்லாருக்கும்? ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் அடுத்தடுத்து நடந்துகிட்டு தான் இருக்கு. நம்ம இப்ப வந்து பாப்பா ஆர்த்தி அந்த பாப்பா பேரு. 9 வயசு அந்த பொள்ளாச்சியில நடந்த பொண்ணு.
ஆமா, பொள்ளாச்சியா?
Sorry Pondicherry.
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 Pondicherry sorry, sorry. இல்ல இந்த பொள்ளாச்சின்னு இந்த இவங்க இவங்க இப்ப பொள்ளாச்சி தானே அனுப்புனதா?
உங்க பேர்
ஆமா தர்மா பொள்ளாச்சி அது வந்துருச்சு. சாரி. பாண்டிச்சேரியில அந்த பொண்ணு பேர் வந்து ஆர்த்தி. நம்ம வந்து இப்ப இந்த பொண்ண பேசி முடிச்சு, இதுக்கே ஒரு நம்மளுக்கு ஒரு பதில், ஒரு சொல்யூஷன் எதுவுமே கிடைக்காது. கிடைக்கிறதுக்கு உள்ள அடுத்து, அடுத்து, அடுத்துன்னு தான் நடக்குதே தவிர, அப்ப நம்ம அடுத்த ஒரு பிரச்சனைக்கு போயிடுறோம். இந்த
இந்த ஃபர்ஸ்ட் இதை நம்ம வந்து சால்வே அப்படியே வச்சுட்டு வச்சுட்டு போயிடுது.
ஒரு முடிவே கிடைக்க மாட்டேங்குது. அவைங்க வந்து ஜெயிச்சு போயிட்டு இருக்காய்ங்க. அடுத்தடுத்து அடுத்துன்னு சொல்லிட்டு. ஆனா வந்து நம்மளுக்கு சட்டம் வந்து ஒரு சரியான தண்டனை குடுக்காதனால என்ன ஆகுதுன்னா, அடுத்தடுத்த பிரச்சனை தான் வந்து கவுண்ட் அதிகமாகிட்டு இருக்கே தவிர, நடந்த பிரச்சனைக்கான ஒரு சொல்யூஷன் வந்து நம்ம பார்க்க மறந்துர்றோம்.
சொல்யூஷன் வேணும்னா இந்த மாதிரி கஞ்சா, போதை இது எல்லாத்தையுமே வந்து அவங்க ஒழிச்சா மட்டும்தான் அதுக்கு சொல்யூஷன் கிடைக்கும்.
அது போக சட்டம் ஃபர்ஸ்ட்டு.
ஃபர்ஸ்ட் சட்டம். ஆமா,
என்ன தப்பு பண்றான் அவன வெட்டி கொல்லணும். ஏன்னா, எதுவுமே அறியாத அந்த குழந்தைய அவன் கொல்றதுக்கு தயங்காம செய்யும்போது, இவன கொல்றதுக்கு நம்ம ஏன் தயங்கணும்? செய்யவே கூடாது. அவங்க அப்பா வந்து அப்படியே என்ன சொல்றது? போலீஸ் கால்ல விழுந்து கெஞ்சி கதர்றாரு. எனக்கு வந்து என் பிள்ளைக்கு வந்து பண்ணவனுக்கு சரியான தண்டனை வாங்கி குடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது வந்து எந்த அளவுக்கு இனி எப்படி முடிய போகுதுன்னு தெரியல. நம்மளும் ஒவ்வொரு பிரச்சனையா பேசிட்டு, பேசிட்டு விட்டுக்கிட்டே இருக்கோம். ஸோ கண்டிப்பா இத வந்து விடவே கூடாது. ஏன்னா எல்லா வீட்லயும் கண்டிப்பா ஒரு பொம்பள பிள்ளைன்ற முறையில அம்மாவோ, அக்காவோ, தங்கச்சியோ, மகளோ, பேத்தியோ யாரோ ஒருத்தர் வந்து இருக்க தான் செய்றாங்க. அதனால நம்ம வந்து இந்த பிரச்சனைய விடாம கண்டிப்பா இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கிற மாரி பார்க்கணும். நீங்க எந்த கிளாஸ்? தீர்ப்பு உடனே வழங்கி மக்கள் முன் தூக்கிலிட வேண்டும். அது லைவாக ஒளிபரப்ப வேண்டும். கரெக்ட்.
கரெக்ட்.
லைவாவே போடணும். வேணும்னா நடு ரோட்ல வச்சே வந்து தூக்குல போடணும். அப்பனா மட்டும் தான் இந்த நாடு வந்து அடுத்து தப்பு பண்றதுக்கு வந்து பயப்படும்.
டைம்
என்ன சொல்றது? அவங்க அப்பா, அம்மா கையில குடுத்தாலே போதும். அவங்களே வெட்டி கூறு கூறா போட்டுருவாங்க. எப்படி அந்த குழந்தைய கை, கால் தனியா வெட்டுனானோ, அதே மாரி இவனையும் நல்லா கூறு கூறா போட்டு வெட்டுனா மட்டும் தான் இதுக்கு வந்து ஒரு
அதுவும் 6-7 பேர் அவங்க மொத்தம் வந்து ஒரே டைம்ல தூக்கு போட வரணும். ஆனா அந்த குழந்தை ஒருத்தர் கூட அந்த ஈயா இருக்கும், அந்த ஒண்ணுமே கிடையாது யாருக்குமே. அவங்க எல்லாம் மரியாதையே கொடுக்க கூடாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
அந்த அளவுக்கு மனசு கஷ்டமா, வேதனையா இருக்கு. அச்சயா என்ன அச்சயா?
சொல்லணும்னு சிரிப்பாரு.
அது எப்படி சிரிக்க முடியும்?
First of all
ம். சரி, ஓகே. நீங்களும் ஸ்கூல் கிளம்பணும்ல? லைவ் முடிச்சுக்கலாமா? பொள்ளாச்சி தர்மா அவங்க ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சரவண பாண்டின்றவங்க ஹாய் சொல்லியிருக்காங்க. 2 பேர் தான். ஓகே. நெக்ஸ்ட்டு லைவ் பார்க்கலாம். ம். ஓகே, பாய் சொல்லு.
Bye friends.
பாய்.
அச்சயா ஏன் மௌனம்னு கேட்குறாங்க.
மௌன விரதம். அப்பப்ப நான் பேசுறது மட்டும் கமெண்ட் மட்டும்.
இவங்க எப்படின்னா வீடியோஸாக இருக்கட்டும், அல்லது டான்ஸ் இந்த மாதிரி எப்போ பண்ணாலும் அவங்க வந்து சைலண்ட்டாக அவங்க பெர்ஃபார்மன்ஸை மட்டும் கொடுப்பாங்களே தவிர மற்றபடி வாய் பேச மாட்டாங்க.
டான்ஸ் சைலன்ஸ் கிடையாது,
ஆனால் அதை பார்த்து நீங்கள் பார்க்குறவங்க எல்லாரும் என்ன சொல்லுவீங்கன்னா, அச்சயா ரொம்ப நல்ல பிள்ளையா நல்ல பிள்ளையா இருக்குது, அமைதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க.
ரொம்ப சைலண்ட் அப்படின்னு நினைப்பீங்க.
ஆனால் வீட்டில் வந்து பார்த்தா தான் தெரியும். கையும் காலும் சும்மாவே இருக்காது. இப்போ பார்த்துருப்பீங்க நீங்கள் அந்த பிரேஸ்லெட்டை என்ன பாடுபடுத்துச்சுன்னு.
இப்படி தூக்கி போடுறதும்
அதனால் அவங்க மௌனம்லாம் கிடையாது. இன்னும் ஏதாவது கேட்டோம்னா நம்மளை வீடியோன்னு கூட பார்க்காம ஏதாவது சொன்னான்னு சொல்லிடுவாங்க. என்னாச்சா?
எங்க அம்மாவே பயப்படுறாங்க அந்த அளவு.
அப்படிலாம் எதுவும் சொல்லிடாத, சொல்லக்கூடாது. ஓகே.
ஓகே.
ம். உன்னைய தான் கேட்குறாங்க. பொள்ளாச்சி தர்மா அவங்க. ஏன் மௌனமாக இருக்குன்னு சொல்லு.
சும்மா மௌன விரதம்.
சும்மா கையை எடுத்துட்டு மௌன விரதம். அப்புறம் வாயில இப்போ பேசுகிற.
நீ கேட்டது
ஆமா, இத ஃபர்ஸ்ட்டே இப்ப பேச வேண்டியது தானே? சரி, ஹாய் சொல்லு அவங்களுக்கு.
ஹாய்.
ஆன்ட்டியா?
ம். சரி. திரும்ப ஒருக்கா உமன்ஸ் டே வாழ்த்து எல்லாருக்கும் சொல்லிடலாமா? எல்லாருக்கும்
ஹாப்பி,
ஒழுங்கா சொல்லச்சியா?
எல்லாருக்கும் happy women's day.
Women's Day.
Okay சகோதரி அண்ட் பாப்பாஸ், பாய்.
Bye.
பாய்.
பாய்.
மாஸ் என்னாச்சு, கட் ஆக மாட்டேது.
Pollachi Dharma.
ம்.